வணக்கம் மக்களே, பிரியாணி பிரியர்களா நீங்கள்? இதை கொஞ்சம் கேளுங்க. தமிழக மக்களின் பாரம்பரிய உணவுகளில் மிகவும் பிரபலமானது இட்லி. ஏழைகளின் உணவு என்று அழைக்கப்படும் இது எளிமையான மற்றும் ஆரோக்கியமானது. தாய்ப்பாலுக்கு அடுத்து குழந்தைகளுக்கு தைரியமாக கொடுக்கப்படும் உணவு எது என்றால் அது இட்லி மட்டுமே. குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்ற உணவாக உள்ள இட்லி சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு மேலான பழமையானது. அன்றாட உணவு முதல் அனைத்து விசேஷ விருந்துகளிலும் முதலிடம் பிடிக்கும் இட்லி தமிழகம் மட்டுமல்ல தேசிய அளவில் தனி இடம் பெற்றுள்ளது. இட்லி ஒரு தேசிய உணவு என்று கூறும் அளவிற்கு அனைத்து தரப்பு மக்களின் உணவு பழக்கங்களில் பிரிக்க முடியாத உணவாக உள்ளது. இந்த நிலையில் சமீப காலமாக இட்லிக்கு இணையாக பிரபலமடைந்துள்ள அசைவ உணவு பிரியாணி. சைவ உணவுகளில் இட்லி எப்படி பிரிக்க முடியாத உணவோ அதே போல அசைவ உணவுகளில் பிரியாணி என்பதும் பிரிக்க முடியாத ஒன்றாகிவிட்டது. தமிழ்நாட்டில் கடந்த பதினைந்து ஆண்டுகளில் பிரியாணி விஸ்வரூப வளர்ச்சி அடைந்துள்ளது. பெட்டி கடைகள் போல இன்று பிரியாணி கடைகள் புற்றீசல் போல மூலை முடுக்கெல்லாம் வளர்ந்துள்ளது. முன்பெல்லாம் இஸ்லாமிய சகோதரர்கள் வீடுகளில் நடைபெறும் திருமணங்கள் மற்றும் ரமலான் நோன்பு, பக்ரீத் பண்டிகை போன்ற விழாக்களில் பாரம்பரிய உணவாக பிரியாணி தயாரிக்கப்பட்டது. சுட சுட மணமணக்கும் அந்த பிரியாணியின் மணம் அந்த பகுதி முழுவதும் வீசும். இன்று பல்வேறு பரிணாம வளர்ச்சி பெற்று தமிழகம் முழுவதும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடும் உணவாக மாறிவிட்டது. மங்கோலிய மன்னர் தைமூர் இந்தியாவின் மீது ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டில் படையெடுத்து வந்தபோது போரில் சண்டையிடும் வீரர்களுக்கு திடமான உணவு தேவை என்பதற்காக பிரத்யேகமாக சமைக்கப்பட்டதுதான் இந்த பிரியாணி. இருப்பினும் இதன் தாயகம் ஸ்காட்லாந்து ஆகும். அங்குதான் முதன் முதலில் பிரியாணி உணவு சமைக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் பிரியாணி ஒரு முகலாய உணவு கலாச்சாரங்களின் அடையாளமாகவும் காணப்பட்டது. அவர்கள் விட்டு சென்ற பிரியாணி மெல்ல மெல்ல வளர்ந்து நாடு முழுவதும் பரவி உள்ளது. மட்டன் சிக்கனில் தொடங்கி மீன், காடை, இறால், முயல், வான்கோழி மற்றும் வகை வகையான பிரியாணி ஊர் ஊருக்கு பாம்பே பிரியாணி, சிலோன் பிரியாணி, hydrabathbriyani, dindigulbiriyani, aamburbiriyani என ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெயர்களில் மணம் வீசி வருகிறது. முன்பெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாட்டம் மற்றும் அனைத்து கொண்டாட்ட நிகழ்வின் போது நண்பர்கள் நடத்தும் பார்ட்டியில் சாக்லேட், கேக் போன்றவை இடம்பெற்று இருக்கும். சமீப காலமாக பார்ட்டி என்றாலே பிரியாணி தான் முக்கிய இடத்தை பெற்றுள்ளது.
பிரியாணி இல்லாத பார்ட்டி நண்பர்கள் மத்தியில் முழுமை அடைவதில்லை என்றே கூறலாம். பிரியாணிக்கு என பிரத்யேகமாக உற்பத்தி செய்யப்படும் பாசுமதி அரிசி, சீரக சம்பா அரிசி மிகவும் வாசமானதாகவும் சுவை நிறைந்த சத்துக்கள் நிறைந்ததாக உள்ளது. பிரியாணியில் கார்போஹைட்ரேட் மற்றும் புரதம் நிறைந்துள்ளது. அசைவ பிரியாணியில் எலும்புகளை உறுதியாக்கும் விட்டமின்கள் அதிகமாகவும், சிக்கனில் நியாசின் என்ற விட்டமின் பி சிக்ஸ் சத்துக்கள் அதிக அளவு உள்ளது. இது புற்றுநோயை உருவாக்கும் அடிப்படை கூறுகளை எதிர்த்து போராடக்கூடியது. இது வளர்சிதை மாற்றத்தை கட்டுப்படுத்துகிறது. மேலும் பாஸ்போரஸ் பற்களை வெண்மையாக்கவும் உறுதியாகவும் வைக்கிறது. மனித உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு மண்டலங்களை வலுவாக்கவும் தைராய்டு சுரப்பிகளை சீராகவும் வைக்கிற வைக்கவும் சிறுநீரகம் கல்லீரலில் ரத்தத்தை சீராக செயல்பட உதவியாக உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் உடற்பயிற்சிக்கு பிறகு உடலில் எரியூட்ட கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்புச்சத்து, விட்டமின் தேவை. இவை அனைத்தும் ஒரே உணவில் கிடைக்கிறது என்றால் அது பிரியாணியில் மட்டுமே. பிரியாணிக்கு பயன்படுத்த பயன்படுத்தும் இஞ்சி, பூண்டு, வெங்காயம் மற்றும் மசாலா பொருட்களில் புற்றுநோய்க்கு எதிர்வினையாற்றும் சக்திகள் உள்ளது. இருப்பினும் பிரியாணி ஒரு திட உணவு என்பதால் மிக எளிதில் செரிமானம் ஏற்படுவது இல்லை. அல்சர் மற்றும் இரைப்பை பாதிப்பு உள்ளவர்கள் பிரியாணியை அதிக அளவு எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். பிரியாணியில் கார்போஹைட்ரேட் அதிகம் உள்ளதால் சுகரின் அளவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கலோரிகள் அதிக அளவு உள்ளதால் உடல் பருமனை மிக எளிதில் அதிகப்படுத்தும், கொலஸ்ட்ராலை அதிகரிக்க செய்யும் செய்யும். எனவே அளவோடு உண்பதால் நமது உடல் நிலையை சீராக வைத்துக் கொள்ள முடியும். பிரியாணியில் சுவை சுவையான நல்ல சத்துக்கள் நிறைந்த உணவு என்ற போதிலும் இட்லியை பரிந்துரை செய்யும் மருத்துவர்கள் பெரும்பாலும் பிரியாணியை பரிந்துரைப்பது இல்லை. நமது உடல் நலத்திற்கு ஏற்ப அளவை குறைத்து உண்பது நலமே. உலகத்திலேயே மிக பெரிய மருந்து எது என்றால் அது உணவுதான். உணவை அளவோடு சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்வதால் பல்வேறு நோய்கள் நம்மை விட்டு விலகி நிற்கும் என்பது உறுதி.